Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
preview.
இருபத்தைந்து மூத்த குடிமக்களுடன் அவர்களது பிறந்த நாள் விழாவை கொண்டாடிய மகிழ்ச்சியான தருணம், நெகிழ்ச்சியான தருணம். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பம்மல் ஸ்ரீ சங்கரா நகர் மூத்தோர் பேரவை சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களை உறுப்பினர்களாக கொண்டு கடந்த சில வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் மாத துவக்கத்தில் இரண்டாம் தேதியன்று மூத்த குடிமக்கள் ஒன்று கூடி ஸ்ரீ சங்கரா நகர் மூத்தோர் பேரவை உறுப்பினர்களின் பிறந்த நாளை மகிழ்வுடன் கொண்டாடி வருகின்றனர். இன்று ஜூன் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலரும் மூத்த பத்திரிகை ஆசிரியரும் ஒன்றுபட்ட தாம்பரம் மாநகராட்சி அனைத்து குடியிருப்போர் நலச்சங்கங்களின் இணைப்பு மைய நிறுவனத் தலைவரும் ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலருமான முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள் கலந்து கொண்டு மூத்த குடிமக்களின் சலுகைகள் என்னென்ன, அதை எவ்வாறு அரசிடம் இருந்து பெற வேண்டும், தங்களது உரிமைகளை எவ்வாறு அவர்கள் பெறலாம் என்பதை சிறப்பாக எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பங்கு கொண்டனர். மேலும் முத்தாய்ப்பாக இந்த நிகழ்ச்சியில் இறுதியில் ஜூன் மாதம் பிறந்தநாள் கொண்டாடும் இருபத்தைந்து மூத்த குடிமக்களுக்கு பிறந்த நாள் நினைவு பரிசு மற்றும் பொன்னாடையும் போற்றி கௌரவித்தார்கள். மூத்த குடிமக்கள் எந்தவித துயரங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் இடையூறு இல்லாதவாறு அவர்கள் சந்தோஷமாக தங்களது வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதற்கு எல்லா ஒத்துழைப்புகளும் உதவிகளும் செய்வதாக முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள் இந்த நிகழ்வில் உறுதியளித்தார்கள். மூத்த குடிமக்களின் பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று அதற்கு ஆவண செய்வதாகவும் உறுதியளித்துள்ளார் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள்.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.